செம்மணி மனித புதைகுழியில் நான்கு மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் நேற்று தினம் அடையாளம். எல்ல வெல்லாவைய பிரதான வீதியில் கோர விபத்து, பத்து பேர் மரணம், பதினைந்து பேர் படுகாயம். நாம் கேட்பதெல்லாம் இனவாதமல்ல, எமது உரிமைகளையே கேட்கின்றோம் என்கின்றார் சி பி கே. மண்டிதீவு மனித புதைகுழி கிணற்றை அகழ வலியுறுத்தி போலீசில் முறைப்பாடு. ஆப்கானிஸ்தானில் நில அதிர்வு, தொடர்ச்சியாக மீட்கப்படும் நூற்றுக்கணக்கான சடலங்கள். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் நேற்றைய அகழ்வின் போது நான்கு மனித எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் நாற்பத்தி மூன்றாம் நாள் அகழ்வு நேற்றைய தினம் இடம்பெற்றது. நேற்றைய அகழ்வின் போது நான்கு மனித எலும்பு தொகுதிகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதன் மூலம் செம்மணி மனித புதைகுழியில் இதுவரை அடையாளம் காணப்பட்டுள்ள மனித எலும்பு தொகுதிகளின் எண்ணிக்கை இருநூற்றி முப்பத்தைந்தாக அதிகரித்துள்ளது. மேலும் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்ட பதினோரு மனித எலும்பு தொகுதிகள் நேற்றைய தினம் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் செம்மணி மனித புதைகுழியிலிருந்து இதுவரை இருநூற்றி இருபத்தி நான்கு மனித எலும்பு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. கடந்த மூன்று நாட்களாக குவியல்களாக மனித எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்ட இடத்தில் நேற்றைய தினமும் எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. மேலும் மூன்று சட்டை பொத்தான்கள், சில்லறை காசு, தாயத்து ஒன்றும் நேற்றைய தினம் அகழ்ந்தெடுக்கப்பட்ட சான்று பொருட்களாக நீதிமன்றில் கட்டுக்காவலில் வைக்கப்பட்டுள்ளன.
சித்துப்பாத்தி அரியாலை மனித புதைகுழியின் அகழ்வு பணிகள் நாற்பத்தி மூன்றாவது நாளாக இன்றைய தினம் காலை எட்டு மணியிலிருந்து தற்போது வரை நடைபெற்று வருகின்றது. இன்றைய நாள் மேலும் புதிதாக நான்கு மனித முழுமையான எண்பு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டு சுத்தமிடப்பட்டு இலக்கமிடப்பட்டுள்ளதுடன் மொத்தமாக இருநூற்றி முப்பத்தி ஐந்து மனித எலும்பு தொகுதிகள் தற்போது வரை அடையாளம் காணப்பட்டுள்ளது. ஏற்கனவே அடையாளப்படுத்தப்பட்டு சுத்தப்படுத்தப்பட்டு இலக்கமிடப்பட்ட பதினோரு முழுமையான மனித எலும்பு தொகுதிகள் இன்றைய நாளில் அகழ்ந்து எடுக்கப்பட்டு இலக்கமிடப்பட்டு நீதிமன்றத்தினுடைய கஸ்டடியில் கொடுக்கிறதுக்காக வேண்டி வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மொத்தமாக அகழ்ந்து எடுக்கப்பட்ட மனித எலும்பு தொகுதிகள் இருநூற்றி இருபத்தி நாலு. இதே வேளையில் இதே மாதிரி நாளைக்கும் இந்த அகழ்வு பணிகள் நடைபெறுவதுடன் இன்றைய நாளில் கிட்டத்தட்ட எட்டு மனித எலும்பு தொகுதிகள் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்ததாக குழப்பகரமான நிலையில் புதைக்கப்பட்டிருக்கின்ற நிலையை சுத்தப்படுத்தப்பட்ட மனித எலும்பு தொகுதிகளில் இருந்து காணக்கூடியதாக இருப்பதுடன் இந்த மனித எலும்பு தொகுதிகளும் நாளைய தினம் முழுமையாக அகழ்ந்து எடுக்கப்பட உள்ளது.
எல்ல வெள்ளவாய பிரதான வீதியின் பதினைந்தாவது மைல்கல்லுக்கு அருகில் பஸ் ஒன்று பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் பத்து பேர் பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளனர். இந்த விபத்து நேற்றைய தினம் வியாழக்கிழமை இரவு வேளையில் இடம்பெற்றுள்ளது. விபத்தில் பதினைந்திற்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்திருந்த நிலையில் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். சுமார் முன்னூறு தொடக்கம் நானூறு அடி பள்ளத்தில் பஸ் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த பஸ்ஸில் தங்காலை நகர சபை உறுப்பினர்கள் பயணித்துள்ளனர் எனவும் கூறப்படுகின்றது. விபத்தின் போது பஸ்ஸில் சுமார் முப்பதிற்கும் மேற்பட்டோர் இருந்துள்ளனர்.
மீட்பு பணிகள் இரவிரவாக தொடர்ந்து வருகின்றது. பொருளாதார பிரச்சினைகளுக்காக தீர்வுகளினூடாக நிலையான அமைதி மற்றும் நல்லிணக்கத்தை கட்டியெழுப்புவதிலும் தாம் உறுதியாக இருப்பதாக வெளிநாட்டு ராஜதந்திரிகளுடனான சந்திப்பில் வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் உறுதியளித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது கூட்டத்தொடர் எதிர்வரும் திங்கட்கிழமை ஆரம்பமாகவுள்ளது. இந்த நிலையில் கொழும்பில் அமைந்துள்ள வெளிவிவகார அமைச்சில் சர்வதேச நாடுகளின் ராஜதந்திரிகளை சந்தித்த அமைச்சர் விஜித ஹேரத் மனித உரிமையாளர் விடயங்களில் அரசாங்கங்களினால் முன்னெடுக்கப்பட்டுள்ள சமகால நகர்வு குறித்தும் அவற்றில் அடையாள முன்னேற்றங்கள் குறித்தும் விளக்கமளித்தனர். அதன்படி புதிய அரசாங்கம் என்ற ரீதியில் நாட்டின் மனித உரிமைகள் நிலவரத்தை மேம்படுத்தும் நோக்கில் மாறுபட்ட பல நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்ததாகவும் அவற்றின் மூலம் குறிப்பிடத்தக்க அளவு முன்னேற்றங்கள் அடைந்திருப்பதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். குறிப்பாக வடகிழக்கு மாகாணங்களில் வாழும் தமிழ் மக்களுக்கு பல்வேறு பிரச்சினைகள் காணப்படுவதாகவும் அவற்றுக்குரிய தீர்வை பெற்றுக் கொடுப்பதிலும் பொருளாதார பிரச்சினைகளுக்கான தீர்வுகளினூடாக நிலையான அமைதி மற்றும் நல்லிணக்கத்தை கட்டியெழுப்புவதிலும் தாம் உறுதியாக இருப்பதாக அவர் எடுத்துரைத்துள்ளார். அதேபோன்று பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதற்கு முன்னெடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கை, நிகழ்நிலை காப்புச் சட்டத்தை மறுசீரமைப்பதற்கான நகர்வுகள், ஊழல் ஒழிப்பு செயற்திட்டம், கிளீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டம், காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம் மற்றும் இழப்பீட்டுக்கான அலுவலகம் என்பன உள்ளடங்கலாக உள்ளக கட்டமைப்புகளின் சமகால முன்னேற்றங்கள், சுயாதீன வழக்கு தொடர்னர் அலுவலகத்தை ஸ்தாபிப்பதற்கான தீர்மானம் உள்ளிட்ட நகர்வுகள் பற்றியும் அமைச்சர் விஜித ஹேரத் ராஜதந்திரிகளுக்கு விளக்கமளித்துள்ளார். பாதாள உலக குழுவின் தலைவர்கள் ஐவர் இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டு நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டமை சாதாரண விடயமல்ல. இந்த விடயம் தொடர்பில் நாமல் ராஜபக்ஷ எம்பி ஏன் கலவரம் அடைகின்றார் என்பது எமக்கு தெரியும். இவ்வாறு அமைச்சரின் பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள அரசு தலைவர் திணைக்களத்தில் நேற்று தினம் வியாழக்கிழமை நடைபெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், பாதாள உலக குழுக்களின் தலைவர்கள் ஐவர் இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டு நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டமையை சாதாரணமாக கருத வேண்டாம். எமக்கு குற்றப்புலனாய்வு பிரிவினர், இரு நாட்டு போலீசார், சர்வதேச போலீஸ், இந்திய புலனாய்வு பிரிவினர் உள்ளிட்ட பல தரப்பினர்களின் அர்ப்பணிப்பான சேவைக்கமையவே இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த ஐவரையும் நாட்டிற்கு அழைத்து வருவது என்பது சாதாரண விடயமல்ல. இதனைவிட பாரிய குற்றங்கள் தொடர்பில் அறிந்திருப்பதால் நாமல் ராஜபக்ஷவுக்கு இது சாதாரண விடயமாக இருக்கலாம். எனவே இது அவர்களுக்கு சிறிய விடயமாக இருந்தாலும் நாட்டுக்கு பெரிய விடயமாகும். அடுத்த கட்ட விசாரணைகளில் வெளியாகவிருக்கும் தகவல்களில் இதனுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகள் உட்பட பலரது தகவல்களும் வெளியாகும். படிப்படியாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு அதற்கமைய சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும்.
விசாரணைகளுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரும் போலீசாரும் மேலதிக தகவல்களை ஊடகங்களுக்கு வழங்குவார். மக்களின் பாதுகாப்புக்காக எடுக்கப்படும் நடவடிக்கைகளை சிறிதாக எண்ண வேண்டாம் என்றும் சற்று முற்போக்காக சிந்திக்குமாறும் கேட்டுக்கொள்கின்றோம். அண்மையில் ஊடக அடையாள அட்டையை பயன்படுத்தி கொலை முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. எனவே சிலரது தனிப்பட்ட தகவல்களை பாதுகாக்க வேண்டிய அவசியமாகும். இந்த விடயத்தில் நாமல் எதற்காக இந்த அளவுக்கு கலவரமடைந்தார் என்பது எமக்கு தெரியும். குற்றங்களுடன் தொடர்பு பெற்ற எவரும் வீணாக கலவரமடைய தேவையில்லை. மாறாக வேறு தகவல்கள் தெரிந்திருந்தால் அவற்றை போலீசாருக்கு வழங்குவது சிறந்ததாகும். இங்கு எந்தவொரு பிரச்சாரமும் முன்னெடுக்கப்படவில்லை. போலீசாரை கௌரவிப்பதற்காகவே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் விமான நிலையத்திற்கு சென்றிருந்தனர். இதேவேளை பயங்கரவாத தடை சட்டம் நிச்சயமாக நீக்கப்படும் என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள அரசு தகவல் திணைக்களத்தில் நேற்றைய தினம் வியாழக்கிழமை நடைபெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் கூறுகையில், பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. எனவே பயங்கரவாத தடை சட்டம் நிச்சயம் நீக்கப்பட்டு புதிய சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும். எவ்வாறு இருப்பினும் அதுவரை சில சட்ட நடவடிக்கைகளுக்காக பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்த வேண்டி ஏற்பட்டுள்ளது. புதிய சட்டத்தை அறிமுகப்படுத்துவதற்கான கால அவகாசம் குறித்து இப்போது கூற முடியாது. விரைவில் அனைத்தையும் அறிவிப்போம் என தெரிவித்துள்ளார். மண்டதீவு படுகொலையில் உயிரிழந்தவர்களின் உடலங்கள் புதைக்கப்பட்டன என கூறப்படும் கிணறுகளை அகழ்ந்து அந்த சம்பவம் தொடர்பில் நீதியான விசாரணை முன்னெடுக்கப்பட்டு உண்மைகள் வெளிக்கொண்டு வரப்படுவதுடன் பாதிக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதியும் பரிகாரமும் வழங்கப்பட வேண்டும் என்றும் கோரி ஊர்காவற்துறை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடொன்று நேற்றைய தினம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் தனது மகனை பறிகொடுத்த எண்பத்தொரு வயது ஸ்டீபன் மரில்டா என்பவர் வேலணை பிரதேச சபையின் உறுப்பினரான சுவாமிநாதன் பிரகலநாதன் ஆகியோரால் வேலணை பிரதேச சபையின் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் உறுப்பினரான திருமதி அனுசுயா ஜெகநாத், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியின் உறுப்பினர்களான கருணாகரன் நாவலன் மற்றும் திருநாவுக்கரசு சிவகுமாரன், ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினரான செந்தமிழ் செல்வன் திருக்கேதீஸ்வரன், தமிழரசு கட்சியின் உறுப்பினரான மங்களேஸ்வரன் கார்த்தீபன் ஆகியோரது பிரசன்னத்துடன் இருவேறு முறைப்பாடுகள் நேற்றைய தினம் ஊர்காவற்துறை போலீஸ் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்டன. முப்பத்தைந்து வருடங்களுக்கு முன்னர் ஆகஸ்ட் மாதம் இருபத்தைந்து மற்றும் இருபத்தி ஆறாம் தேதிகளில் ராணுவத்தால் முன்னெடுக்கப்பட்ட ராணுவ நடவடிக்கையின் போது மண்டதீவு, அல்லப்பட்டி, மண்கும்பான் ஆகிய பகுதிகளில் பாரிய மனித படுகொலைகள் நிகழ்த்தப்பட்டுள்ளன எனவும் இதன்போது எண்பதிற்கும் அதிகமான இளைஞர்கள் யுவதிகள் காணாமல் ஆக்கப்பட்டமையுடனும் மேலும் பலர் கொல்லப்பட்டனர் எனவும் கூறப்படுகின்றது. இவ்வாறு காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் நாற்பத்தைந்திற்கும் அதிகமான உடலங்கள் மண்டைதீவு இரண்டாம் வட்டார பகுதியில் உள்ள கிணறு ஒன்றில் போடப்பட்டன எனவும் அதற்காக வாழும் சாட்சியங்கள் உறுதியாகவும் இருக்கின்றன எனவும் கூறப்படுகின்றது. அதேபோன்று அதற்கு அயலில் உள்ள பாடசாலை கிணறு ஒன்றிலும் உடலங்கள் இருக்கின்றன என தெரிவிக்கப்படுகின்றது. முன்னதாக கடந்த மாதம் இருபதாம் தேதி வேலணை பிரதேச சபையில் இந்த புதைகுழியை அகழ்ந்து உண்மையை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்று வலியுறுத்தி முன்வைக்கப்பட்ட பிரேரணை சபையில் அனைத்து உறுப்பினர்களின் ஏக ஆதரவுடன் நிறைவேற்றப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இன்றைய தினம் தினம் ஊர்காவல்துறை போலீஸ் நிலையத்தில் வந்து நாங்கள் கடந்த மாதம் இருபதாம் தேதி வேலணை பிரதேச சபையால் ஒரு பிரேரணை ஒன்று கொண்டு வரப்பட்ட கௌரவ உறுப்பினர் பிரகலாதன் தலைமையில் அது வந்து ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. மண்டதீவில் இருக்கும் புதைக்குழி கிணறு கிணத்து புதைக்குழியை தோண்டுவது தொடர்பாக உண்மையிலேயே அங்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உண்மை நிலவரம் தெரிய வேண்டும், அவர்களுக்கான பரிகாரங்கள் கண்டிப்பாக கொடுக்க வேண்டும் என்ற நிலப்பாட்டில் நாங்கள் இருக்கின்றோம். முப்பத்தைந்து வருடங்களுக்கு முன்னர் நடந்த இந்த சம்பவத்திற்கான தீர்வு இது ஒரு பேசு பொருளாக இனிவரும் காலங்களில் அரசியல் நோக்கத்திற்காக ஒரு பேசு பொருளாக அமையாமல் இதற்கான கட்டாயமான தீர்வு கண்டறியப்பட்டு அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பரிகாரங்கள் கொடுக்க வேண்டும். அதே நேரம் இங்கே சாட்சியங்கள் என்று சொல்லும் பொழுது ஸ்டீபன் மெட்டில்டா அம்மையார் எண்பத்தி ஒரு வயது, அவர் வந்து நேரடியாக தன்னுடைய மகன் ஸ்டீபன் ஞானசீலன் இருபத்தி நாலு வயதில் அவர் காணாமலாக்கப்பட்டுள்ளார். அவருடைய சாட்சியங்கள் நேரடி சாட்சியாக அவரை கொண்டு வந்து அவருடைய வாக்குமூலம் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் அந்த அந்த கிணற்றை தோண்ட வேண்டும் என்றும் அதே போன்று பிரகலாதன் அவர்கள் ஒரு முறைப்பாட்டை முன்வைத்துள்ளார். அதாவது ஏனைய இரண்டு கிணறுகளையும் தோண்ட வேண்டும் என்று அதுக்கான சாட்சியங்களை அவர் கொண்டு வருவதாக கூறியுள்ளார். ஆகவே உண்மையாகவே இதுக்கான தீர்வு கண்டறியப்பட வேண்டும். இது யார் செய்தார்கள் என்ற உண்மைத்தன்மை வெளியில் கொண்டு வர வேண்டும் என்பதே நம்முடைய நோக்கமும் நம்முடைய செயற்பாடாகவும் இருக்க வேண்டும். இது அரசியல் பேசுபொருளாக அமையாமல் இதுக்கான தீர்வை கண்டறியப்பட வேண்டும் என்பதே என்னுடைய விருப்பமும் எங்களுடைய ஆசைகளும். நன்றி.
இலங்கை இத்தாலிக்கு இடையிலான முதலாவது அரசியல் ஆலோசனைகளை கூட்டம் நேற்றைய தினம் வியாழக்கிழமை கொழும்பில் நடைபெற்றது. இக்கூட்டம் இத்தாலியின் வெளிவிவகாரம் மற்றும் சர்வதேச ஒத்துழைப்புக்கான பிரதி அமைச்சர் மரியா திரிபோடி மற்றும் இலங்கை வெளிவிவகாரம் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்கான பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர தலைமையில் நடைபெற்றது. அதில் இலங்கை மற்றும் இத்தாலி இடையே அரசியல் ஆலோசனை பொறிமுறையை நிறுவுவது குறித்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. இதன்போது இரு நாடுகளுக்கும் இடையே உள்ள வர்த்தகம், முதலீடு, சுற்றுலா, கல்வி, கலாச்சார பரிமாற்றம், எரிசக்தி மற்றும் பல்தரப்பு உறவுகள், விமான போக்குவரத்து, கடல்சார் ஒத்துழைப்புகள் மற்றும் விவசாயம் ஆகியவை குறித்து கலந்துரையாடப்பட்டன. இலங்கைக்கும் இத்தாலிக்கும் இடையிலான உறவை வலுப்படுத்தும் புதிய அத்தியாயமாக இந்த ஒப்பந்தம் காணப்படுகின்றது. கிளிநொச்சியில் சட்டவிரோதமான முறையில் மணல் ஏற்றியவாறு விபத்தை ஏற்படுத்தி தப்பிச் சென்ற டிப்பர் வாகனத்தை துரத்திச் சென்ற கிளிநொச்சி போலீசார் குறித்த டிப்பர் வாகனத்தை பாதுகாப்பாக விடுவித்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. நேற்று பகல் ஒரு பத்து முப்பது மணியளவில் ஏ முப்பத்தைந்து வீதி வழியாக அனுமதி பத்திரமின்றி மணலேற்றி வந்த டிப்பர் வாகனத்தை சிவில் உடையில் இருந்த போலீசார் மோட்டார் சைக்கிளில் பன்னங்கட்டி வழி வீதியூடாக துரத்திச் சென்ற நிலையில் வேகமாக வந்த குறித்த டிப்பர் வாகனம் எதிரே பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்றுடன் மோதி விபத்தை ஏற்படுத்தியது. இந்த விபத்தின் போது மோட்டார் சைக்கிள் பயணித்தவர் தெய்வீகதனமாக உயிர் தப்பியுள்ளார். குறித்த விபத்து இடம்பெற்ற இடத்திலிருந்து தப்பிச் சென்ற டிப்பர் வாகனம் ஏற்றிச் சென்ற மணலை வட்டக்கச்சி பிரதான வீதியில் கொட்டிவிட்டு சென்ற போது வட்டக்கச்சி விவசாய பண்ணைக்கு அண்மித்த பகுதியில் குறித்த டிப்பர் வாகனத்தை வழிமறித்த மேற்படி போலீசார் சமரசம் பேசி டிப்பர் வாகனத்தையும் சாரதியையும் விடுவித்துள்ளனர்.
கடந்த வாரம் ஆப்கானிஸ்தானில் ஏற்பட்ட பாரிய நில அதிர்வினால் அழிக்கப்பட்ட வீடுகளில் இருந்து நூற்றுக்கணக்கான உடலங்கள் தொடர்ந்து மீட்கப்பட்டு வருகின்றன. இதனால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி இருநூறுக்கும் அதிகமாக உயிர் உயிரிழந்துள்ளதாக தலிபான் அரசாங்க பேச்சாளர் தெரிவித்துள்ளார். மூவாயிரத்துக்கும் அதிகமானோர் காயங்களுக்கு உள்ளாகியுள்ளனர். கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு மலைப்பகுதிக்குள் மற்றும் தொலைதூர கிழக்கின் பல மாகாணங்களில் ஆறு தசம் பூஜ்ஜியம் ரிக்டர் அளவிலான நில அதிர்வு ஏற்பட்டது. இதன்போது பல கிராமங்கள் தரைமட்டமாகின. இந்த நிலையில் ஆப்கானிஸ்தானில் தலிபான் அரசாங்கத்திடம் அவசரகால மீட்பு முயற்சிகளுக்காக ஒரு லட்சம் டாலர்கள் மாத்திரமே இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து சர்வதேச உதவிகளை தலிபான் அரசாங்கம் கோரியுள்ளது. போர்ச்சுகலில் கேபிள் கார் தடம் புரண்டு விபத்துக்குள்ளாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த விபத்தில் பதினைந்து பேர் உயிரிழந்துள்ளனர் என அந்த நாட்டு ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளது. ஐரோப்பிய நாடான போர்ச்சுகலில் தலைநகர் லிஸ்பனில் உள்ள குளோரியா புனிகுலர் கேபிள் காரே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. கேபிள் கார் மேடான தண்டவாள பகுதியில் கீழ் நோக்கி சென்று கொண்டிருந்த போது கட்டடம் ஒன்றின் மீது மோதியுள்ளது. கேபிள் கார் செலுத்தும் கம்பி வலுவிழந்து போனதால் விபத்து நிகழ்ந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. அந்த கேபிள் காரில் சுமார் நாற்பது பேர் பயணம் செய்ய முடியும் என தெரிவிக்கப்படுகின்ற நிலையில் பதினைந்து பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில் விபத்தில் உயிரிழந்தவர்களில் காரில் இருந்தவர்கள் மற்றும் அருகில் இருந்த பாதசாரிகள் ஆகியோர் அடங்குவர் என குறிப்பிடப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர்களில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் அடங்குவர் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அத்தோடு பதினெட்டு பேர் காயமடைந்துள்ளனர் எனவும் அதில் ஐந்து பேர் மிகவும் ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் பலி எண்ணிக்கை அதிகரிக்கும் என அஞ்சப்படுவதாக தெரிவிக்கப்படுவதுடன் விபத்து சம்பவம் தொடர்பில் விசாரணை நடைபெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.